அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? மருந்து என்ற அதிகாரத்திலிருந்து 943வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்றால், நீ நீண்ட நாள் உன்னுடைய உடலை நோயில்லாமல் வாழ வைக்க வேண்டுமானால் ஒரு வழி இருக்கிறது. நீ நீண்ட நாள் உயிரோடு வாழ வேண்டுமானால் நீ என்ன செய்ய வேண்டும்? ஏற்கனவே உண்ட உணவு முழுவதும் செரித்து விட்டது என்று அறிந்தபின் நம் உடலுக்கு எவ்வளவு உணவு தேவையோ அவ்வளவு உணவை மட்டும் நாம் உண்டு வந்தால் நம்முடைய உடம்பானது, அந்த உடம்பானது நீண்ட நாள் வாழுகின்ற நிலையை பெறும் என்று வள்ளுவர் கூறுகிறார். என்ன சொல்றாருன்னா, அற்றால் அளவறிந்து உண்க. அற்றால் நாம் உண்ட உணவு அற்றால் செரித்து விட்டால், அளவறிந்து நம் உடலுக்கு எவ்வளவு உணவு தேவையோ அந்த அளவை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள முடியும். நம்ம எவ்வளவு சாப்பிட்டா நமக்கு போதுன்ற அளவு நமக்கு தெரியும். அந்த அளவை அறிந்து நாம் உண்டு வந்தால் அகுது உடம்பு, அப்படி உண்டு வந்தவனுடைய உடலானது பெற்றான் நெடிதுய்க்கும் ஆறு, நெடிதுய்க்கும் நீண்ட நாள் அந்த உடல் நோயின்றி வாழும் ஆறு, அதுதான் வழி. அந்த நீண்ட நாள் நோயில்லாமல் வாழுகின்ற உடலை ஒருவன் பெறுவான், ஒருவன் பெற்றான். எப்ப பெற்றான்? முன்பு உண்ட உணவு செரித்து விட்டது என்று அறிந்து தன் உடலுக்கு தேவையான அளவு உணவை மட்டுமே எடுத்துக்கொண்டு வந்தானே ஆனால் அவனுடைய உடல் நீண்ட நாள் வாழக்கூடிய நிலையை பெறும். அத்தகைய உடலை அவன் பெற்றான் என்று வள்ளுவர் கூறுகிறார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? அற்றால் அளவறிந்து உண்க அகுதுடம்பு பெற்றான் நெடிதுய்க்குமாறு. இப்பொழுது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? After digestion let one eat with moderation, for that is the way for one to live for a long time. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.